முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கு ஏதுமில்லை. வணக்கம், Trending exams tamil சேனலுக்கு நான் என்ன வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம டைட்டில் பார்த்த மாதிரி, அதாவது எம்பிஏல வந்து பார்த்தா என்னென்ன மாதிரியான ஸ்ட்ரீம்லாம் உங்களுக்கு இருக்கும், அது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரியான ஸ்ட்ரீம்லாம் யாருக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். நம்ம எம்பிஏல வந்து பார்த்தோம்னா படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாவே ஸ்ட்ரீம் வந்து எப்படி சூஸ் பண்ணலாம், அதாவது நம்ம ஸ்கில் பேஸில் சூஸ் பண்ணலாமா, இல்லை யூஜி எப்படி கம்ப்ளீட் பண்ணிக்கோ அதுக்கு ரெலவெண்ட்டாக சூஸ் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் தான். முக்கியமாக எம்பிஏ படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேருக்கு என்னென்ன ஸ்ட்ரீம் இருக்குது, அதெல்லாம் எப்படி சூஸ் பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோ சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா எம்பிஏ, அதாவது மாஸ்டர் ஆஃப் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிம்பாங்க. டூ இயர்ஸ்க்கான ப்ரொஃபஷனல் கோர்ஸ் உங்களுக்கு. எம்பிஏ பொறுத்தவரை ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு எடுத்துட்டா, அதாவது எந்த யூஜி டிகிரி முடிச்சவங்க வேணாலும் எம்பிஏ படிக்கலாம் அப்படிங்கிறத பேசிக் எலிஜிபிள் உங்களுக்கு. இதுவே நீங்கள் எம்இ எம்டெக் படிக்கணும் அப்படிங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்ஜினியரிங் டிகிரி இல்லை எம்எஸ்சி வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கணும். இல்லை நீங்கள் எம்சிஏ படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா மேக்ஸ் ரெலவெண்ட்டான plus one plus two group எடுத்திருக்கணும். அப்படி இல்லைனா வந்து பார்த்தோம்னா நீங்கள் யூஜியில் படித்த கோர்ஸில் வந்து பார்த்தா மேக்ஸ் அப்படின்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஒரு பேப்பராக இருக்கணும். அந்த மாதிரி வந்து பார்த்தா நிறைய எலிஜிபிலிட்டி வந்து கொஞ்சம் கொஞ்சம் யூனிவர்சிட்டி காலேஜ் பொறுத்து சேஞ்சாக இருக்கும் உங்களுக்கு. பட் எம்பிஏ பொறுத்தவரையும் பார்த்தா உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே எந்த யூனிவர்சிட்டி எந்த காலேஜ் நீங்கள் ட்ரை பண்ணாலும் எந்த டிகிரி முடிச்சவங்க வேணாலும் அப்ளை பண்ணலாம். நீங்கள் பிஏ முடிச்சிருக்கலாம், பிகாம் முடிச்சிருக்கலாம், பிஎஸ்சி முடிச்சிருக்கலாம், பிபிஏ முடிச்சிருக்கலாம், இன்ஜினியரிங் முடிச்சிருக்கலாம், இல்லை மெடிசன் லைன் ரெலவெண்ட்டான அந்த பிஎஸ்சி அலைடு மெடிக்கல் கோர்ஸ், அப்படி இல்லைனா வந்து பார்த்தா பிஎஸ்சி நர்சிங், இல்லை நீங்கள் மெடிசன் லைனில் வேறு கோர்ஸ் கூட கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நீங்கள் எம்பிஏ படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களால் படிக்க முடியும். எம்பிஏல வந்து பார்த்தா ஒரு சில ஸ்ட்ரீம் இருக்குது உங்களுக்கு. எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தா இந்த அக்ரி பிஸ்னஸ், அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டாலிட்டி மேனேஜ்மெண்ட், இந்த மாதிரியான ஒரு சில ஸ்ட்ரீமுக்கு வந்து பார்த்தா கம்பல்சரியாக வந்து பார்த்தா நீங்கள் அக்ரி பிஸ்னஸ் சூஸ் பண்ணணும் அப்படின்னா அக்ரிகல்ச்சர் ரெலவெண்ட்டான யூஜி கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிற எலிஜிபிள் இருக்குது. இதுவே நீங்கள் ஹாஸ்பிட்டாலிட்டி மேனேஜ்மெண்ட் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஹாஸ்பிட்டல் ஃபீல்ட் ரெலவெண்ட்டாக அது பிஎஸ்சி நர்சிங்காக இருக்கலாம், பிஎஸ்சி அலைடு மெடிக்கல் கோர்ஸாக இருக்கலாம், பட் மெடிசன் ஃபீல்டில் வந்து ஏதாவது யூஜி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அந்த மாதிரியான எலிஜிபிள் வந்து ஒரு சில யூனிவர்சிட்டி காலேஜில் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. பட் மோஸ்ட்லி ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே எம்பிஏல எந்த ஸ்ட்ரீம் நீங்கள் சூஸ் பண்ணாலும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு யூஜி முடிச்சிருந்தாவே போதும் உங்களுக்கு. கண்டிப்பாக இந்த யூஜி தான் முடிச்சிருக்கணும் அந்த மாதிரி வந்து எதுலையுமே இல்லை உங்களுக்கு. நெக்ஸ்ட் எம்பிஏ அப்படின்னு எடுத்துட்டா ஃபர்ஸ்ட் ரெண்டு மெத்தடில் வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஒன்று வந்து பார்த்தா உங்கள் ஸ்கில் பேஸில் வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில் நல்லா இருக்குது, பர்சனாலிட்டி மேனேஜ்மெண்ட்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஹெச்ஆர், அதாவது ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் அப்படிம்பாங்க. இந்த கோர்ஸ் வந்து பார்த்தா உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தா ஃபர்ஸ்ட் மெத்தட், அதாவது உங்கள் ஸ்கில் பேஸில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான எம்பிஏ ஸ்ட்ரீம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு எடுத்துட்டா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா நீங்கள் யூஜி என்ன கம்ப்ளீட் பண்ணிக்கிறோம் அதுக்கு ரெலவெண்ட்டான ஸ்ட்ரீம் எம்பிஏல இருக்கா அப்படிங்கிறத பார்த்து வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தா நீங்கள் B S C computer science, B S C information technology, இல்லை பிசிஏ, இல்லை கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான பிகாம் சிஏ, இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணிக்கிங்க அப்படின்னு நீங்கள் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான எம்பிஏ ஸ்ட்ரீம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான எம்பிஏ ஸ்ட்ரீம் அப்படின்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது உங்களுக்கு. ஒன்று எம்பிஏ வந்து பார்த்தா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜினே அவைலபிளாக இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தா எம்பிஏல சிஸ்டம் மேனேஜ்மெண்ட் இருக்குது உங்களுக்கு.
எம்பிஏலே வந்து பார்த்தா டிஜிட்டல் மார்க்கெட்டிங், இ காமர்ஸ், இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்தா டேட்டா அனாலிட்டிக்ஸ் கூட வந்து பார்த்தா எம்பிஏல வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. ஸோ இந்த மாதிரி கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ஸ்ட்ரீம் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட கெரியர் க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தா ஒன்று உங்கள் ஸ்கில் பேஸில் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் யூஜி என்ன கம்ப்ளீட் பண்ணிக்கலாம், அதுக்கு ரெலவெண்ட்டான ஃபீல்டு வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் எம்பிஏ அப்படின்னு எடுத்துட்டா உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா நிறைய யூனிவர்சிட்டியில் எம்பிஏ கோர்ஸ் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுறாங்க. நிறைய யூனிவர்சிட்டி, நிறைய காலேஜில் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. பட் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தா முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் டாப் லெவல் காலேஜ் வந்து எய்ம் பண்ணுங்க. அதாவது டாப் லெவல் ஐஐஎம் இருக்குது உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் நிறைய பி ஸ்கூல்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டாப் லெவல் யூனிவர்சிட்டியில் கூட வந்து பார்த்தா எம்பிஏ கோர்ஸ் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தா கொஞ்சம் டாப் லெவல் காலேஜ் நீங்கள் எய்ம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பிளேஸ்மெண்ட் வந்து ஒரு நல்ல ரேஞ்சில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சேலரி பேக்கேஜும் நல்ல ஒரு ரேஞ்சில் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி வந்து பார்த்தா நீங்கள் நேஷனல் லெவலில் ஏதாவது காலேஜ் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கேட் எக்ஸாம், அப்புறம் வந்து பார்த்தா MAT exam, C MAT exam, இந்த மாதிரியான எக்ஸாமோட ஸ்கோர்லாம் வந்து உங்களுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இல்லை நீங்கள் தமிழ்நாடு பேஸில் ஏதாவது காலேஜ் ட்ரை பண்ணுறீங்க, முக்கியமாக government college, government aided college, இந்த மாதிரியான காலேஜ்லாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா டான்செட் எக்ஸாமோட ஸ்கோர் வந்து உங்களுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எந்த காலேஜ் சூஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து வந்து பார்த்தா அட்மிஷன் ப்ராசஸ் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் நீங்கள் கொஞ்சம் டாப் லெவல் காலேஜில் படிச்சீங்க அப்படின்னா பிளேஸ்மெண்ட் வந்து ஒரு நல்ல ரேஞ்சில் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா நீங்கள் என்ன ஸ்ட்ரீம் சூஸ் பண்ணிங்களோ அதுக்கு ரெலவெண்ட்டான ஃபீல்டு வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நெக்ஸ்ட் எம்பிஏல என்னென்ன ஸ்ட்ரீம் இருக்கும் அப்படின்னு பார்த்தா எக்கச்சக்கமான ஸ்ட்ரீம் இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு ஹெச்ஆர்லேருந்து ஆரம்பிச்சு ஃபினான்ஸ் இருக்குது உங்களுக்கு, இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் இருக்குது, குளோபல் பிஸ்னஸ் இருக்குது, ஃபாரின் ட்ரேட் இருக்குது உங்களுக்கு, மார்க்கெட்டிங் ரெலவெண்ட்டாக இருக்குது, ஆப்ரேஷன் மேனேஜ்மெண்ட் இருக்குது, சிஸ்டம் மேனேஜ்மெண்ட் இருக்குது, logistic and supply chain management இருக்குது உங்களுக்கு, ஹாஸ்பிட்டாலிட்டி அண்ட் டூரிசம் மேனேஜ்மெண்ட் இருக்குது, ஹாஸ்பிட்டாலிட்டி மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற ஸ்ட்ரீம் கூட தனியாக இருக்குது, ஃபேமிலி பிஸ்னஸ் ரெலவெண்ட்டான எம்பிஏ இருக்குது உங்களுக்கு. நெக்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ரெலவெண்ட்டாக, இ காமர்ஸ் ரெலவெண்ட்டாக, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ரெலவெண்ட்டாக, அக்ரி பிஸ்னஸ் ரெலவெண்ட்டாக, இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா ஆண்டர்பிரனர்ஷிப் ரெலவெண்ட்டாக, நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஏர்போர்ட் மேனேஜ்மெண்ட் இருக்குது உங்களுக்கு, ஏவியேஷன் மேனேஜ்மெண்ட் இருக்குது உங்களுக்கு, ஃபேஷன் டெக்னாலஜி ரெலவெண்ட்டான எம்பிஏ கோர்ஸ் கூட இருக்குது உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா டெஃபென்ஸ் மேனேஜ்மெண்ட் இருக்குது உங்களுக்கு, ரூரல் டெவலப்மெண்ட் ரெலவெண்ட்டான எம்பிஏ இருக்குது உங்களுக்கு, ரியல் எஸ்டேட் ரெலவெண்ட்டான எம்பிஏ இருக்குது உங்களுக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபீல்டுமே வந்து பார்த்தா கண்டிப்பாக எம்பிஏ ஸ்ட்ரீம் வந்து உங்களுக்கு இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தா நீங்கள் சிவில் இன்ஜினியரிங்லாம் முடிச்சிருக்கீங்க, நீங்கள் எம்பிஏ படிக்கணும் அப்படிங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் எம்பிஏ இன் ரியல் எஸ்டேட் வந்து சூஸ் பண்ணலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தா ரியல் எஸ்டேட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்து சிலபஸ் வந்து உங்களுக்கு டிசைன் பண்ணியிருப்பாங்க. எம்பிஏ பொறுத்தவரையும் பார்த்தோம்னா காமனாக டாபிக் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ நீங்கள் எம்பிஏ இன் ஜென்ரல் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா டாப்பிக்குமே இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. முக்கியமாக வந்து பார்த்தா உங்களுக்கு பிஸ்னஸ் ரெலவெண்ட்டாக நிறைய டாபிக் வரும். அது மட்டும் இல்லாமல் மேனேஜ்மெண்ட் ரெலவெண்ட்டாக, அட்மினிஸ்ட்ரேஷன் ரெலவெண்ட்டாக இந்த மாதிரியான டாபிக்லாம் கவர் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காமனாக இருக்குல்ல H R management, finance management, marketing management, system management, information technology, இந்த மாதிரியான பேப்பர்ஸ்லாம் வந்து பார்த்தா எந்த ஸ்ட்ரீம் சூஸ் பண்ணாலும் காமனாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு.
நீங்கள் எந்த ஸ்ட்ரீம் சூஸ் பண்ணாலும் இந்த மாதிரியான காமனான பேப்பர்லாம் எல்லாத்துலேயுமே வரும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா உங்கள் டாபிக் வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் சிஸ்டம் மேனேஜ்மெண்ட் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இது கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ஸ்ட்ரீம் எம்பிஏ பொறுத்தவரையும் பார்த்தா. ஸோ இதை பொறுத்தவரையும் பார்த்தா உங்களுக்கு ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு பேப்பர் வரும், ஹெச்ஆர் மேனேஜ்மெண்ட் பற்றி வரும், மார்க்கெட்டிங் மேனேஜ்மெண்ட் பற்றி வரும், அது மட்டும் இல்லாமல் பிஸ்னஸ் அட்மினி ரிலேட்டட் டாபிக் வரும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தா எம்பிஏ ஸ்ட்ரீம் பொறுத்தவரையும் பார்த்தா உங்களுக்கு நீங்கள் எந்த ஸ்ட்ரீம் சூஸ் பண்ணாலும் பேசிக்காக இந்த மாதிரியான கான்செப்ட் பற்றிலாம் ஒரு நல்ல நாலேஜ் வந்து கெயின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா எந்தெந்த ஸ்ட்ரீம் யார் யாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இப்போ வந்து உங்களுக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில் நல்லா இருக்குது, அது மட்டும் இல்லாமல் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்லாம் நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ண வேண்டிய ஸ்ட்ரீம் அப்படிங்கிறதுல இந்த ஹெச்ஆர் வந்து சூஸ் பண்ணலாம். நீங்கள் ஹெச்ஆர் பொறுத்தவரையும் பார்த்தா உங்களுக்கு எந்த இண்டஸ்ட்ரியில் வேணாலும் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஒரு கம்பெனி அப்படின்றதுல அது எந்த கம்பெனியாக வேணும் இருக்கலாம். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனியாக இருக்கலாம், இல்லை ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனியாக இருக்கலாம், இல்லை ஒரு டிசைனிங் ரெலவெண்ட்டான கம்பெனியாக இருக்கலாம், அப்படி இல்லைனா ஒரு ஐடி கம்பெனியாக இருக்கலாம், எம்என்சி கம்பெனியாக இருக்கலாம். எந்த கம்பெனியாக இருந்தாலும் அந்த கம்பெனியில் வந்து பார்த்தா மோஸ்ட்லி வந்து பார்த்தா உங்களுக்கு ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட், மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், இந்த மாதிரியான மூணு டிபார்ட்மெண்ட்டுமே எல்லா கம்பெனிலுமே இருக்கும் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா நீங்கள் ஹெச்ஆர் கம்ப்ளீட் பண்ணிக்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டில் ஹெச்ஆர் மேனேஜர், இல்லை ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர், அப்படி இல்லை ஒரு ட்ரெயினர், இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒர்க் வைஸாக வந்து பார்த்தோம்னா ஒரு கம்பெனி அப்படின்னு தான் நியூவாக நிறைய ஸ்டாஃப் நிறைய பொசிஷனுக்கு வந்து எடுப்பாங்க. அந்த மாதிரி ஸ்டாஃப்லாம் வந்து பார்த்தோம்னா அந்த பொசிஷனுக்கு மேட்சாக இருப்பாங்களா அப்படின்னு செக் பண்ணி வந்து பார்த்தோம்னா நீங்கள் எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா அந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தா அந்த ஸ்டாஃபுக்கு company detail plus salary detail இதில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான ஒர்க் தான் வந்து உங்களுக்கு மோஸ்ட்லி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில் இந்த மாதிரியான ஸ்கில்லாக பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஹெச்ஆர் வந்து சூஸ் பண்ணலாம். நிறைய ஜாப் ஆப்ஷன்ஸ் இருக்க ஒரு கோர்ஸ் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். நெக்ஸ்ட் ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட், இது வந்து பார்த்தா ஒரு நல்ல டிமாண்டில் இருக்க ஒரு கோர்ஸ் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா எல்லா கம்பெனியுமே ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். ஸோ அங்கே வந்து பார்த்தா ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர், ஃபினான்சியல் மேனேஜர் அந்த மாதிரியான போஸ்டிங்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமாக அந்த கம்பெனிக்கு வந்து பார்த்தா ஜஸ்ட் வந்து நீங்கள் அட்வைஸ் பண்ணணும், ஃபினான்சியலாக எப்படி ஹேண்டில் பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து அது மேனுஃபேக்சரிங் கம்பெனி அப்படின்னா ரா மெட்டீரியல் எப்படி வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம், எப்படி வந்து பார்த்தோம்னா அந்த ப்ராடக்ட்டை செல் பண்ணலாம், எப்படி வந்து ஃபினான்ஸை வந்து ஹேண்டில் பண்ணலாம், சப்போஸ் ஃபினான்ஸ் ரெலவெண்ட்டாக ஏதாவது இஷ்யூஸ் கிரியேட் ஆச்சா கூட அதை எப்படி வந்து சரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணணும். அந்த மாதிரியான ஒர்க் தான் இருக்கும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தா நல்ல ஒரு டிமாண்டில் இருக்க ஒரு கோர்ஸ் அப்படின்னே வந்து சொல்லலாம். பட் இதுக்கு வந்து பார்த்தா உங்களுக்கு அக்கௌண்ட்ஸ் கொஞ்சம் நல்லா வந்து அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட் கோர்ஸாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா மார்க்கெட்டிங், இது வந்து பார்த்தா நல்ல ஒரு டிமாண்டில் இருக்க ஒரு கோர்ஸ் அப்படின்னே வந்து சொல்லலாம். முக்கியமாக வந்து பார்த்தா கஸ்டமர்கிட்ட, கிளைண்ட்டை நீங்கள் ரொம்ப இன்ட்ராக்டிவாக பேசுவீங்க அப்படின்னா நீங்கள் மார்க்கெட்டிங் வந்து சூஸ் பண்ணலாம். மார்க்கெட்டிங் பொறுத்த வரையும் பார்த்தா எல்லா கம்பெனி எடுத்துட்டோம் அப்படின்னா மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். ஸோ உங்களோட கம்பெனியோட ப்ராடக்ட்டை செல் பண்ண வைக்கிறது, அதுக்கு என்னென்ன மெத்தட் யூஸ் பண்ணலாம், என்னென்ன டெக்னிக் யூஸ் பண்ணலாம். இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்தா இ காமர்ஸ், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இந்த மாதிரி டெக்னாலஜி ரெலவெண்ட்டாக வந்து ப்ராடக்ட்டை வந்து செல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா சில டெக்னாலஜி யூஸ் பண்ணி கம்பெனி ப்ராடக்ட்டை வந்து எப்படி வந்து அதிகமாக செல் பண்ண வைக்கலாம், கம்பெனியோட ப்ராஃபிட்டை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், அந்த மாதிரி அட்வைஸ் பண்ணுற பொசிஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு நீங்கள் மார்க்கெட்டிங் கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு அதாவது ரூரல் மேனேஜ்மெண்ட், முக்கியமாக வந்து இந்த என்ஜிஓ இந்த மாதிரியான இடத்துல நீங்கள் ஜாபுக்கு போகணும் அப்படிங்கிற ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரூரல் மேனேஜ்மெண்ட் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா சிஸ்டம் மேனேஜ்மெண்ட், முக்கியமாக வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் மட்டும் யூஜி முடிச்சுட்டு இங்கே எம்பிஏ படிக்கணும் அப்படிங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா சிஸ்டம் மேனேஜ்மெண்ட், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இருக்கும் உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் இ காமர்ஸ், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இதெல்லாம் வந்து பார்த்தா டெக்னாலஜி ரெலவெண்ட்டாக இருக்கும். பட் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டாப்பிக்கும் கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ஸ்ட்ரீம்லாம் சூஸ் பண்ணலாம். இப்போ ரீசெண்ட் டேஸில் நிறைய காலேஜில் டேட்டா அனாலிட்டிக்ஸ் அப்படிங்கிற எம்பிஏ ஸ்ட்ரீம் கூட கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ டெக்னாலஜி ரெலவெண்ட்டாக நீங்கள் படிக்கணும் அப்படிங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா எம்பிஏ இன் டேட்டா அனாலிட்டிக்ஸ் வந்து சூஸ் பண்ணலாம். பட் இதெல்லாம் வந்து பார்த்தா நேஷனல் லெவலில் ஏதாவது ஒரு காலேஜில் தான் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த காலேஜில் என்ன மாதிரியான அட்மிஷன் ப்ராசஸ் அப்படிங்கிறத பார்த்து வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் எல்லாமே வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான எம்பிஏ ஸ்ட்ரீம் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா ஆப்ரேஷன் மேனேஜ்மெண்ட், முக்கியமாக வந்து பார்த்தோம்னா நீங்கள் ப்ரொடக்ஷன் ரெலவெண்ட்டான ஏதாவது கம்பெனியில் ஒர்க் பண்ண போறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரியான ஆப்ரேஷன் மேனேஜ்மெண்ட்லாம் படிக்கலாம். இது வந்து யாருக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா பிஇ பிடெக்கில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிறவங்க இவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா இந்த ஆப்ரேஷன் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இதுக்கு சிமிலரான ஒரு கோர்ஸ் அப்படின்னு எடுத்தால் logistic and supply chain management course தான் உங்களுக்கு. அதாவது வந்து பார்த்தோம்னா ஆப்ரேஷன் மேனேஜ்மெண்ட் அப்படின்னா அந்த கம்பெனிக்குள்ளே வந்து பார்த்தா நிறைய ஒர்க் நடக்கும் உங்களுக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி அப்படின்னா ரா மெட்டீரியலை வாங்கி அதை வந்து பார்த்தோம்னா நிறைய ப்ராசஸ் பண்ணி டிசைன் பண்ணி ஒரு ஃபைனல் ப்ராடக்டை வந்து கொண்டு வருவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் மேனேஜ்மெண்ட் அப்படின்னா அந்த கம்பெனிக்குள்ளே ஒர்க் இருக்கும் உங்களுக்கு. இதுவே logistic and supply chain management அப்படின்னு எடுத்தா ரா மெட்டீரியல் எப்படி வாங்குறது, அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தா வெளியே வந்ததுலேருந்து எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது, அதுக்கு என்னென்ன மெத்தட் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான ஒர்க்லாம் வந்து பார்த்தா logistic and supply chain management முடிச்சவங்களுக்கு இருக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஆப்ரேஷன் மேனேஜ்மெண்ட் அப்படின்னா ஒரு கம்பெனிக்குள்ள ஒரு மேனேஜ்மெண்ட் ரெலவெண்ட்டான ஒர்க் இருக்கும். இதுவே logistic and supply chain management முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்பெனிக்கு அதாவது ஃபீல்டு ஒர்க் வந்து நிறைய இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. பட் ரெண்டுமே வந்து பார்த்தா ஒன்றுக்கு ஒன்று ரொம்ப ரிலேட்டிவான கோர்ஸ் தான் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா health care management, hospitality management இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா ஒன்றுக்கு ஒன்று ரொம்ப ரிலேட்டடான கோர்ஸ் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். முக்கியமாக வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஒர்க் எங்கே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஹாஸ்பிட்டல் இண்டஸ்ட்ரியில், அது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலாக இருக்கலாம், இல்லை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக இருக்கலாம், இல்லை நர்சிங் ஹோமாக இருக்கலாம், இல்லை பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலாக வந்து பார்த்தா நிறைய பிரான்ச் வச்சிருப்பாங்க. ஸோ அந்த அட்மினிஸ்ட்ரேஷனில் ஒரு ஜாப் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரியான ஸ்ட்ரீம் கூட வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஏர்போர்ட் மேனேஜ்மெண்ட் இருக்குது, ஏவியேஷன் மேனேஜ்மெண்ட் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு ஏர்போர்ட்லையும் அப்படி இல்லை ஒரு ஏவியேஷன் டிபார்ட்மெண்ட்லேயோ ஒரு நல்ல ஜாப் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஸ்ட்ரீம்லாம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் எம்பிஏல வந்து பார்த்தா டெஃபென்ஸ் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரீம் இருக்குது. உங்களுக்கு டெஃபென்ஸ்லாம் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா எம்பிஏ இன் டெஃபென்ஸ் மேனேஜ்மெண்ட் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் அக்ரி ரெலவெண்ட்டாக வந்து பார்த்தா எம்பிஏ இன் அக்ரி பிஸ்னஸ் இருக்குது உங்களுக்கு, எம்பிஏ இன் அக்ரிகல்ச்சர் இருக்குது. இந்த மாதிரியான ஸ்ட்ரீம்லாம் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். பட் இதுக்கெல்லாம் வந்து பார்த்தா யூஜி கண்டிப்பாக அக்ரிகல்ச்சர் ரெலவெண்ட்டாக தான் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான எலிஜிபிள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் எம்பிஏ இன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் கூட ஒரு சில யூனிவர்சிட்டியில் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுறாங்க. எம்பிஏ இன் ஃபேஷன் டெக்னாலஜி கூட ஒரு சில காலேஜில் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுறாங்க.
ஃபேஷன் டெக்னாலஜி ரெலவெண்ட்டான ஏதாவது யூஜி கம்ப்ளீட் பண்ணிக்கிங்க அப்படின்னா நீங்கள் ஹையர் ஸ்டடீஸில், அதாவது எம்பிஏல வந்து பார்த்தா இந்த மாதிரியான ஃபேஷன் டெக்னாலஜி ரெலவெண்ட்டான ஸ்ட்ரீம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி எம்பிஏல வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எக்கச்சக்கமான ஸ்ட்ரீம் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் ரெலவெண்ட்டான ஸ்ட்ரீம் இருக்குது, உங்களுக்கு மீடியா மேனேஜ்மெண்ட் ரெலவெண்ட்டான ஸ்ட்ரீம் இருக்குது. சப்போஸ் மீடியா ரெலவெண்ட்டான யூஜி கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க, அதுக்கப்புறம் மீடியா ரெலவெண்ட்டாக பிஜி படிக்கணும், முக்கியமாக இந்த எம்பிஏ படிக்கணும் அப்படின்னா நீங்கள் மீடியா மேனேஜ்மெண்ட் வந்து சூஸ் பண்ணலாம். உங்களுக்கு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலோ இல்லை ஒரு டிவி இண்டஸ்ட்ரியோ இல்லை ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ரெலவெண்ட்டான கம்பெனியோ ஒரு நல்ல ஜாப் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தா எம்பிஏல எக்கச்சக்கமான ஸ்ட்ரீம் இருக்குது. ஸோ இது நீங்கள் சூஸ் பண்ணும்போது மட்டும் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து உங்கள் ஸ்கில் பேஸில் வந்து சூஸ் பண்ணுங்கள். சப்போஸ் அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் யூஜி என்ன கம்ப்ளீட் பண்ணிங்களோ அதுக்கு ரெலவெண்ட்டான ஸ்ட்ரீம் வந்து சூஸ் பண்ணுங்கள். அது வந்து பார்த்தா உங்களோட கெரியர் க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எம்பிஏ படிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் டாப் லெவல் காலேஜ் எய்ம் பண்ணுங்க. பிளேஸ்மெண்ட் வந்து ஒரு நல்ல ரேஞ்சில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தா எம்பிஏ ஸ்ட்ரீம் சூஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேருக்கு என்னென்ன ஸ்ட்ரீம் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அதெல்லாம் எப்படி சூஸ் பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனவே thanks for வாட்சிங்.